அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புது கேலண்டரை எந்த திசையில் மாட்டினால் பணவசியம் உண்டாகும்? நிறைய பேர் வாட்ஸ்அப்பில் கேட்டிருந்தீங்க. அதற்கான பதில் இந்த பதிவு மூலமாக உங்களுக்கு நான் சொல்கிறேன். கேலண்டர் அப்படிங்கிறது நம்ம ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி கேலண்டர் யூஸ் பண்ணுவோம். ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா டேபிளில் வச்சுருப்பாங்க, ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா ஆணி அடித்து ஜன்னலை தொங்க விட்டுருப்பாங்க, ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா எங்கேயாவது வச்சுருப்பாங்க. ஏதாவது ஒரு நாள் நல்ல நாள் ஏதாவது பார்க்கணுன்னா அதை எடுத்து வேகமாக பழைய பேப்பர்லாம் விறு விறுவிறுன்னு கிழிச்சு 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 தூர போட்டு அந்த தேதிக்குரிய விஷயங்களை பார்ப்பாங்க. கேலண்டரை பொதுவாக இப்போ நிறைய பேர் பயன்படுத்துகிறதே இல்லை. ஃபோன்லேயே டைம் பார்த்துக்கிறாங்க, ஃபோன்லேயே வந்து என்ன நாள்னு பார்த்துக்கிறாங்க. ஆனால் கேலண்டர் வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான பொருள். எதற்காக அப்படின்னா காலையில் எழுந்ததும் நம்ம முதல் கேலண்டரை பார்த்து அதில் இருக்கக்கூடிய பக்கத்தை கிழிப்போம். அப்போ ஆட்டோமேட்டிக்காக நம்மளுக்கு முதல் நாள் நடந்த விஷயங்கள், அந்த சம்பவங்கள் ப்ளஸ் மைனஸ்லாம் நமக்கு ஒரு ஓரு நிமிடங்கள் நம்ம மனசில் வந்துட்டு போகும். அப்போ இதை நம்ம செய்யணும் செய்யக்கூடாது அப்படிங்கிறத நமக்கு முதல்ல நினைவுபடுத்துகிற விஷயமே இந்த கேலண்டர் தான். அதனால் கண்டிப்பாக கேலண்டரை கண்டிப்பாக வீட்டில் உபயோகப்படுத்துங்க. நிறைய பேர் படுத்துறதில்ல, அதனால் சொல்கிறேன். அதை மாதிரி இந்த ஆணியில் அடிக்கிறது, நினச்ச இடத்துல வைக்கிறது, பீரோலுக்கு மேலே வைக்கிறது, அதை மாதிரிலாம் கேலண்டரை வைக்கவே கூடாது. கேலண்டரை பொறுத்த மட்டும் பார்த்தீங்கன்னா ஒன்று சுவாமி படங்கள் போட்டிருப்பாங்க. இல்லை அப்படின்னா இப்போ உதாரணத்துக்கு நகை கடையில் கொடுக்குறாங்கன்னா அப்படியே நகையாக இருக்கிற மாதிரி வச்சுட்டு சைடில் ஒரு லக்ஷ்மி படம் போட்டு கீழே வந்து நாட்காட்டி நாளை குறிக்கக்கூடிய அந்த காகிதத்தை கொடுத்துருப்பாங்க. ஒவ்வொரு கடைங்களையும் ஒவ்வொரு சுவாமி பிக்சர்ஸ், மொத்தத்தில் சுவாமி பிக்சர்ஸ் அல்லது சீனரிஸ் தான் கொடுத்துருப்பாங்க. கிழக்கு அல்லது வடக்கு திசையை நோக்கி தான் மாட்டணும். பொதுவாகவே சுவாமி படங்களை நம்ம எப்படி வைப்போம், அந்த திசையை பார்த்து தான் வைக்கணும். வடக்கு நோக்கி வைக்கிறது ரொம்ப சிறப்பு. முடிந்தவரை வடக்கு நோக்கி மாட்டுங்க. அது மாதிரி வடக்கு நோக்கி மாட்டும் போது அந்த கேலண்டர் மேலே பார்த்தீங்கன்னா ஒரு சிலர் சாவியை தொங்க விட்டுருப்பாங்க, ஒரு பையை தொங்க விட்டுருப்பாங்க. அந்த க கீழே இருக்கிற பேப்பர் மட்டும் தான் தெரியும், மற்றபடி மேலே இருக்கிற பிக்சர் எதுவுமே தெரியாது. அது மேலே ஒரு பை தொங்கும் அல்லது ஒரு ஷர்ட்டு தொங்கும், எதையாவது ஒன்று தொங்க விட்டுருப்பாங்க. அதை மாதிரி செய்யவே கூடாது. கேலண்டர் முழுமையாக நம்ம கண்ணுக்கு நேராக தெரியணும். கேலண்டரை வந்து கிழிச்சு போடுறோம் இல்லையா, இப்போ முதல் நாள் கே பேப்பரை வந்து நம்ம கிழிக்கும் போது அதை ஒரு சில அப்படி ஒரு ஸ்டைலாக கசக்கிட்டு தூர போடுவாங்க. அதை மாதிரி செய்யவே கூடாது. முதல் நாள் நம்ம வாழ்க்கையில நம்ம வந்து அனுபவம், நம்ம வாழ்க்கையில் கிடைச்ச பாடங்கள் எல்லாமே நமக்கு வாழ்க்கையில் முதல் நாளில் கண்டிப்பாக நடந்திருக்கும். அதை நம்ம கசக்கி போடும்போது பார்த்தீங்க அப்படின்னா நம்மக்கிட்ட எதிர்மறை ஆற்றலானது அதிகரிக்க ஆரம்பிக்கும். அதனால் அவ்வாறு கசக்கி போடக்கூடாது. கேலண்டரை கிழக்கு அல்லது வடக்கு திசையை நோக்கி மாட்டணும். அதை மாதிரி கேலண்டருடைய காகிதத்தை கசக்கி கீழே போடக்கூடாது. அதை மாதிரி கேலண்டரை வந்து பீரோல் மேலே வைக்கிறது, எங்கேயாவது ஒரு அடப்பாசனமான இடத்துல வைக்கிறது, அது மாதிரி கூடாது. அதே மாதிரி தான் கடிகாரம். கடிகாரத்தை கடிகாரத்தை பொறுத்தவரை எல்லாரும் சொல்கிறாங்க வடக்கு திசையை நோக்கி வைக்கிறது சிறப்புன்னு. ஆனால் வடக்கை காட்டிலும் கிழக்கு திசை நோக்கி வைப்பது ரொம்ப ரொம்ப சிறப்பு. எதனால கடிகாரத்தை கிழக்கு திசையை நோக்கி வைக்க சொல்றேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிழக்கு திசை நோக்கி தான் சூரிய உதயம் நடக்குது. இந்த சூரியன் தான் காலையில் உதயமாகும் போது தான் நமக்கு வந்து ஒவ்வொரு நாளுமே ஒரு புத்துணர்வு. ஒரு பூ பூக்கணும் அப்படின்னா கூட அது மலரணும், நல்லா விரியணும் அப்படின்னா சூரியனுடைய ஆற்றல் தேவை. அப்போ நம்ம கிழக்கு திசை நோக்கி வைக்கும்போது அந்த மொத்த ஆற்றலும் நமக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. கிழக்கு திசையை நோக்கி கடிகாரத்தை வைக்கணும், வடக்கு அல்லது கிழக்கு திசையை நோக்கி கேலண்டரை மாட்டணும். அது மாதிரி தூசி, இந்த கடிகாரத்துலலாம் பார்த்தீங்கன்னா ஒருத்தர் சில வீட்டில் அப்படி ரொம்ப தூசியாக இருக்கும், பேட்டரி போயிருக்கும், மாற்றிருக்க மாட்டாங்க. அந்த ஓடாத கடிகாரம்லாம் வீட்டில் வச்சே இருக்கக்கூடாது.
நமக்கு ஒவ்வொரு நாட்களையும் கொடுக்கக்கூடிய விஷயமா அதை நம்ம நினச்சோம் அப்படின்னா, அதை சுத்தபத்தமாக இந்த திசையில மாட்டினோம் அப்படின்னா வருடம் முழுவதும் உங்களுக்கு நல்ல ஒரு அற்புதமான நாட்களாக அமையும். அதை மாதிரி கேலண்டர் காகிதத்தை நீங்கள் கிழிக்கும் போதே இந்த நாளை கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றின்னு பிரபஞ்சத்திட்ட சொல்லிட்டு நீங்கள் கிழிச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த நாள் முழுக்கவே உங்களுக்கு அதிர்ஷ்டமான நாளாக இருக்கும். இது போன்ற எண்ணற்ற தகவல்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நமது சேனல் சார்பாக அனைத்து பூஜை பொருட்களையும் அறிமுகப்படுத்தியிருக்கிறேன். பூஜை பொருட்கள் உங்களுக்கு தேவைப்பட்டால் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. அனைவருக்கும் எனது அன்பு வணக்கங்களை தெரிவித்து இந்த பதிவை நிறைவு செய்து கொள்கிறேன்.